உணவு தேவை. இது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. எந்த ஊருக்கு போனாலும் எந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சாப்பாடு முக்கியம் இல்ல. அப்ப அது ஒரு முக்கியம் தானே, உணவு என்பது ஒரு முக்கியம் தான். இதுக்காக மனுஷன் கொள்கை கூட இழக்கிறான். சாப்பாட்டுக்காக வேண்டி வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்றான், அவன் பாட்டு போயிடுறான். நமக்கு சோறு கிடைச்சா போதும், சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு போயிடுறான். ஆனா அல்ல என்ன சொல்றான், அட சொர்க்கத்துல உனக்கு இருக்குடா, இங்க சோறுன்னு கொள்கையை விட்டுறாரு. ஆடம்பரமா கல்யாணம் பண்ணுவான், போயிடுறான், சாப்பாடுக்கு போயிடுறான். ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு, அந்த வீட்டுல உணவுகள் வந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது, பிரியாணி நடைபெறுகிறது, அதுல போய் நிக்கிறான். அங்க போய் சாப்பிடுற மனித நேயமா? அங்க போய் சாப்பிடுற மனசாட்சி உள்ளவன் போய் சாப்பிடுவானா? செத்து போன வீட்டுல சோகத்தை கடைபிடிப்பதற்கு பதிலாக பிரியாணி தின்று செத்து போனவன் என்ன செய்யறான், கொண்டாடுறான். அப்ப இப்படி சோறுண்டா போயிடறான் பாருங்க. அல்லாஹ் சொல்லி காட்டினா, வஃபாக்கிஹத்தின் மிம்மா யத்தகையரூன், அவர்கள் விரும்பக்கூடிய தேர்ந்தெடுக்கக்கூடிய ஏராளமான கனிவர்க்கங்கள் அங்கே இருக்கிறது. கனிவர்க்கங்கள்ல வெறும் கனி மட்டும் இல்லை, வல்லஹ்மி தைரி மிம்மா யஸ்தகூன், அவர்கள் விரும்புகிற அந்த பறவைகளுடைய இறைச்சியும் கிடைக்கிறது. இப்படிங்கிறான். நம்ம என்ன இறைச்சி சாப்பிடுறோம்? ஆடு மாடு கோழின்னு தான் சாப்பிடுறோம். பார்க்கிற பறவை சாப்பிட முடியுமா? ஆசைப்படுவோம். ஆசைப்பட்டாலும் இந்த பறவையை நம்ம வந்து பிடித்தால், இதை வந்து வேட்டையாடினால் அரசாங்கம் பிடிச்சிடும். இப்படி நிறைய சாப்பிட நினைச்சாலும் என்ன செய்வோம், சாப்பிட முடியாத நிலைமையில இருப்போம். அதை ஆளுகிட்ட சொல்லி வச்சு இந்த மாதிரி கொக்கு வந்தா கொண்டு வாங்க, இந்த பறவை வந்தா கொண்டு வாங்க, இப்படின்னு அதனுடைய அந்த ருசிக்காக என்ன செய்யறோம், ஆளுகிட்ட சொல்லி வைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், நீ எந்த பறவையை விரும்புற கண்ணில் பாக்குறியா, இதை சாப்பிடுன்னா வந்து நிற்கும். அந்த மாதிரி அவர்கள் விரும்பக்கூடிய பறவைகளுடைய இறைச்சியும் அங்க கிடைக்கும் அப்படிங்கிற அல்லாஹ்.